ஹாய், வாங்க மேகி எப்படி செய்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினங்க. ஊற்றிட்டு சோம்பு போட்டேன். சோம்பு போட்டுட்டு ஒரே ஒரு கேரட்டு, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்குறேங்க. மீல் மேக்கருங்க சுடு தண்ணி கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்குறேங்க தனியாக. நல்லா இந்த மாதிரி வதங்கணும்ப்பா, நல்லா வதங்கணும். சோம்பு, வெங்காயம், கே இப்போ வந்து மசாலா போட்டுடலாங்க. மேகி மசாலாவும் இருக்கும், இருந்தாலும் நான் இதெல்லாம் போடுவேங்க. இங்கே பாருங்கள், மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக தாங்க, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். நான் நாலு பேருக்கு செய்கிறேங்க. நீங்கள் எவ்வளோவோ அதுக்கேற்ற மாதிரி அளவு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. மசாலா இவ்வளோ தாங்க போடணும். மீல் மேக்கரை போடுறேங்க. மீல் மேக்கரை போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அந்த மசாலாலாம் அதில் ஊறணுங்க, அதுக்கு தான். மேகி மசாலாவும் நான் இதிலே போட்டுடுறேங்க. நான் நாலு பேக்கெட் செய்கிறேங்க. மசாலாலாம் போட்டாச்சுங்க. இங்கே பாருங்கள், இது பெரிய சொம்புங்க. இதில் ஒரு சொம்பு ஃபுல்லாக தண்ணி ஊற்றுறேன்.
தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ்வை வந்து ஹையில் வச்சிட்டேங்க. இப்போது இதுக்கெல்லாம் தேவையான உப்பு, மேகியில் உப்பு இருக்குங்க, நீங்கள் கொஞ்சமாக போடுங்க. நான் கொஞ்சமாக தான் போடுவேன். நீங்கள் எவ்வளோ டேஸ்ட்டுக்கோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க, சால்ட்டு. அவ்வளோதாங்க. இப்போ மேகியை போட்டு இறக்க வேண்டியதான். இது கொதிச்ச உடனே மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கொதிச்சிடும். கொதிச்ச உடனே மேகி எடுத்து போட்டு கலரும் போது பெப்பர் தூள் போட்டு இறக்க வேண்டியதுதான். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்கணுங்க. இந்தமாரி கொதிக்கும் போது நான் நாலு மேகி இங்கே பாருங்கள், இந்தமாரி உடச்சி எடுத்து வச்சுருக்குறேங்க. இதை நல்லா கலரி விடுங்க. முக்கியமான குறிப்பு என்னென்னா, மேகி அடிக்கடி செய்யாதீங்க, அடிக்கடி நீங்களும் சாப்பிடாதீங்க, குழந்தைங்களுக்கும் கொடுக்காதீங்க. மந்த்லி ஒன்று ஆசைக்காக அவ்வளோதான் தவிர வாரம் ஒரு வாட்டி, ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி அப்படிலாம் செய்யாதீங்க. கீஞ்சது கிருஷ்ணகிரி. இங்கே சரியான மழை அடிக்குதுங்க, கரண்ட்டு கட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நம்மளுடைய மேகி ரெடி ஆயிடுச்சு. இப்போது இது தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுருக்கேன். ஏன்னா மேகி நல்லா வேகணுங்க, அரை வேக்காடெல்லாம் சாப்பிடக்கூடாது, ரொம்ப ரொம்ப கெடுதி உடம்புக்கு. அதனால் நல்லா வேக விட்டால் அது இன்னும் பெரிய சைஸாகவும் வரும், நல்லா உப்பிரியாகவும் நாலு பேருக்கு தாராளமாக போதுங்க. அதனால் நான் நல்லா வேக விட போகிறேன். அஞ்சு நிமிஷம் பொறுத்து இங்கே பாருங்கள், பெப்பர் தூளுங்க நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. நான் ஒண்டி தான் எங்கள் வீட்டில் காரம் சாப்பிடுவேன், எங்கள் வீட்டில் காரம் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. அதனால் சின்ன ஸ்பூனில் ஒன்றே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். டார்ச் கூட ஏன் ஆஃப் ஆகுது? அவ்வளோதாங்க, மேகி ரெடி. வாங்க சாப்பிடலாம். இனிமேட்டு இதுமாரி டின்னர், லஞ்ச், டிஃபன் வீடியோ எல்லாம் ரெகுலராக வருங்க. என் வீடியோவை பாருங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா? இப்போ மேகி ரெடி ஆனோன்னா பார்க்கலாங்க. அஞ்சு நிமிஷம் பொறுத்து ரெடி ஆகிடும். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். அவ்வளோதாங்க, ஃபினிஷிங்க மேகி. கடைசியாக கொத்தமல்லிங்க. இங்கே மழை பெஞ்சாலே கரண்ட்டு கட் ஆகிடுங்க, அதான் ஒரு பிரச்சனை. அவ்வளோதாங்க. இதாங்க என் ஸ்டைலில் மேகி. மேகி வந்து ரெண்டு நிமிஷத்தில் செய்யன்றாங்க. எனக்கு அது மாதிரிலாம் செஞ்சால் பிடிக்காதுங்க.